அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருநூத்தி எழுபத்தைந்து, பாடல் இருநூத்தி எழுபத்தி மூணு. ஆண் தகை மன்னரை சேர்ந்தார்தாம் அளவுறினும் ஆண்டு ஒன்று வேண்டுதும் என்பது உரையற்க. பூண்டு ஆங்கு மார்ப பொருள் தக்கார் வேண்டாமை வேண்டியது எல்லாம் தரும். அணிகலன்களை அடைந்துள்ள அரசனை, அணிந்துள்ள மார்பை உடையவனே என்று ஒரு அரசனை பார்த்து சொல்கிறார். ஒரு அரசனை சார்ந்து இருக்கிறவர்கள் வறுமையிலே இருந்தாலும் கூட அந்த வறுமை காரணம் காட்டி அரசனிடம் சலுகை பெற விரும்ப மாட்டார்கள். அவர்கள் அவ்வாறு இருப்பதனாலேயே பிறரால் மதிக்கப்படுபவர்களாகவும், அவர்கள் பொருளை விரும்பாவிட்டாலும் கூட அவர்கள் விரும்புவற்றையெல்லாம் தானாக அடையக்கூடிய நிலைமையினை அடைவார்கள் என்று சொல்லுகிற பாடல். அரசனை சார்ந்து ஒழுகிறவர்கள் தமக்கு ஒரு பொருள் வேண்டும் என்று அரசனை கேட்கக்கூடாது என்று சொல்லுகிறது இந்த பாடல். அதுவாக அவர்களுக்கு அமைந்துவிடும். இவர்கள் கேட்காமல் இருப்பதனாலேயே இவர்களுடைய பெருமை பறைசாற்றப்பட்டு அதனால் அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை அவர்களுக்கு தாமாக வந்து சேரும். எனவே இவர்கள் அரசனிடம் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கக்கூடாது என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். ஆண் தகை மன்னரை சேர்ந்தார் தாம் அல உரினும் ஆண்டு ஒன்று வேண்டுதும் என்பது உரையற்க. பூண்டாங்கு மார்ப பொருள் தக்கார் வேண்டாமை வேண்டியது எல்லாம் தரும். நன்றி, வணக்கம்.